அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது மிருக வசியம், அதாவது போகர் ஏழாயிரத்துல போகர் சொன்ன மிருக வசியத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த வசியம் பண்ணி இந்த மூலிகை நீங்க கையில வச்சிட்டு இருக்கிறனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு மிருகத்தினாலையும் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது. அதே போல இந்த மூலிகை நீங்க கையில கட்டிட்டு எந்த ஒரு மிருகம் வரும்போதும் அந்த மிருகத்துக்கு எதிராக உங்க கையை நீங்க காட்டுனீங்கன்னா அந்த மிருகம் பின்னோக்கி போகுமே தவிர உங்க பக்கத்துல அந்த மிருகம் வரவே வராது. இதற்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய மூலிகை என்னன்னு கேட்டீங்கன்னா கிளுகிளுப்பை இல்லாட்டி நரி விரட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மூலிகை தான் நீங்க இதுக்கு பயன்படுத்தணும். இப்ப இந்த மூலிகைக்கு எப்படி காப்பு கட்டி நம்ம எடுக்கிறதுங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த மூலிகை இருக்கிற இடத்த வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சி ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆறு மணிக்கு முன்னாடி அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிட்ட பிறகு கண்ணினுள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா சோத்து கத்தாழை செடி இருக்கு இல்லைங்களா, அந்த செடியோட அந்த சோத்து கத்தாழையோட அந்த பச்சை கலர் பகுதியை மட்டும் லைட்டா உரிச்சு எடுத்து அந்த செடியோட வடக்கு போற வேர்ல கட்டிட்டு ஓம் சடா சடா அப்படின்னு மந்திரத்தை ஆயிரத்தெட்டு தடவை சொல்லிட்ட பிறகு அந்த செடிக்கு கற்பூர ஆரத்தி காட்டிட்டு முன்னாடி சக்கரை பொங்கல் வச்சுட்டு நீங்க வந்துடணும். அதுக்கப்புறம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அந்த செடி இருக்கிற இடத்துக்கிட்ட போய் அதே மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொன்ன பிறகு அதுக்கு சக்கரை பொங்கல் வச்சு ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டா கட் பண்ணி அந்த எலுமிச்சை பழத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குங்குமம் தடவி அந்த சாறை அந்த செடி முழுக்க கட்டிட்ட பிறகு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த செடியோட ஆணி வேர் அறாம அந்த செடியை புடுங்கி எடுக்கணும். எடுத்த பிறகு அந்த செடியை வந்து பாத்தீங்கன்னா கத்தி இந்த மாதிரி எந்த இரும்பு ஆயுதங்கள் படாம உங்களுடைய நகம் சுண்டு விரல் படாம அந்த செடியோட வேரை மட்டும் கட் பண்ணி எடுத்து நீங்க அதை கொண்டு போய் சிவன் கிட்ட வச்சு ஓம் சடா சடா அப்படின்னு மந்திரத்தை சொல்லி ஒரு செம்பு தாயத்துல அந்த வேரை உள்ள வச்சு ஓம் சடா சடா அப்படிங்கிற மந்திரத்தை முன்னூறு தடவை சொல்லிட்டு உங்களோட வலது கையில கட்டிக்கோங்க. பிறகு ஏதாவது ஒரு மிருகம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட வலது கையை தூக்கி அந்த மிருகத்திட்ட காட்டிட்டு ஓம் சடா சடான்னு உங்க மனசுக்குள்ள சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அந்த மிருகம் பின்னாடியே போகும். இதை வந்து பாத்தீங்கன்னா போகர் வந்து ஏழாயிரத்துல சொல்லியிருக்காரு. இந்த மூலிகை கிடைக்கிறவங்க இதை முயற்சி பண்ணி பாருங்க. மிக்க நன்றி.